ஓத ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஒரு நாள் கூட ஓதாமல் நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. ஏன்னா இந்த ஒரு சூறாவுடைய பலன் அப்படி. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூறாவை ஓதி நானுமே நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். அதே போல் நிறைய பேர் வந்து இந்த சூறாவை ஓதி பலன் அடைஞ்சதையும் வந்து பலன் அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா இந்த சூறாவுடைய மகிமை அப்படி. இந்த சூறாவை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாது. நம்மளுடைய வாழ்க்கையோட நிலைமையே அப்படியே வந்து மாறிடும். நம்மளுடைய வாழ்க்கையே வந்து சந்தோஷமாக அப்படியே பிரகாசமாக மாறிடும். ஏன்னா நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு இந்த ஒரு சூறாவை நாம் ஓதி வரணும். இந்த சூறா வந்து குரானோட மிகப்பெரிய ஒரு சூறா. இந்த சூறாவை நம்ம தொடர்ச்சியாக நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்துலேயும் எந்த ஒரு சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள் எதுவும் இருக்காது. சைத்தானுடைய ஊசலாட்டங்கள்லாம் நீங்கி சைத்தானே வந்து விரண்டு ஓடிடுவான். எந்த ஒரு தீய சக்திகளும் நம்மளை வந்து நெருங்காது. ஆகவே சூரத்துல் பகராவை ஓதிக்கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பை உண்டாக்கும், உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உண்டாக்கும்.